ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணிக்கிறாங்க. சாண்ட்ராக்கு கொஞ்சம் மரண பயத்தை காட்டிட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஓவர் நடிப்பால இருக்குது அவங்க பண்றது. பிரஜன் கார்ல ஏறி பிக் பாஸ் விட்ட விட்டு வெளியே போகக்குள்ள பயங்கரமா கதறி கதறி அழுகுறாங்க. அவர் கூடவே ஓட முயற்சி பண்றாங்க. அப்படியே நீயும் போயிடு அப்படின்னு விட்டுருக்கணும் இவங்களையும். கமருதீன் பார்த்தீங்கன்னா புடிச்சு புடிச்சு இழுக்கிறார் சாண்ட்ராவை. போதீங்கக்கா, நீங்க போவாதீங்கக்கா, எங்களை விட்டு போவாதீங்கக்கா அப்படின்னு இழுக்கிறார் கமருதீன். ஆக்சுவலா என்ன நடந்ததுன்னா, Vijay Sedhupathi அவர்கள் ஒவ்வொருத்தரா வந்து சேவ் பண்ணிட்டே வராரு. ஃபர்ஸ்டா பார்த்தீங்கன்னா அரோராவை சேவ் பண்றாரு. அரோரா சேவ் ஆயிட்டாங்களான்னு வீட்டு உள்ள பயங்கரமா வயிறெல்லாம் எரியுது சில பேருக்கு. யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆமாங்க, நம்ம பார்வதிக்கு தான். இது போன வாரமே வெளியே போயிருக்க வேண்டிய இவ இந்த வாரமும் உள்ள இருக்காளே, எப்படியோ தப்பிச்சிடுறாளே அப்படின்னு பார்வதி வயித்தெரிச்சல்ல போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனியும் பார்வையும் Vijay Sedhupathi அவர்கள் சேவ் பண்ணிடுறாரு. பார்வதி பார்த்தீங்கன்னா அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க, நான் சேவ் ஆகிட்டேனா அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்ரமையும் சாண்ட்ராவையும் சேவ் பண்றார் Vijay Sedhupathi. யார் யாரெல்லாம் வீட்டு உள்ள எலியும் பூனையுமா இருக்கிறாங்களோ அவங்க ரெண்டு பேரை பேரை சொல்லி தான் வந்து Vijay Sedhupathi சேவ் பண்றாரு. இப்படிக்கா எல்லாருமே சேவ் பண்ணிட்டு வர்றாரு Vijay Sedhupathi. அந்த வரிசையில கடைசியா ரெண்டு பேரை மட்டும் ஹாட் சீட்ல உட்கார வைக்கிறார் Vijay Sedhupathi. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரஜனியும் கெமியும் தான் வந்து அந்த ஹாட் சீட்ல உட்கார வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இதுல யாரு ரெண்டு பேர்ல யார் போவான்னு வேற கேட்கிறாரு Vijay Sedhupathi. சில பேர் வந்து பிரஜன் பேரை சொல்றாங்க, சில பேர் கெமி பேரை சொல்றாங்க. ஆனா விஜய் சேதுபதியோ எவிக்ஷன் கார்டை தூக்கி காட்டாம நான் உங்க கையிலே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இதை பார்த்தோன்னே வீட்டில் இருக்கிறவங்களாம் பயங்கர ஷாக் ஆக்கிட்டாங்க. ஐயோ என்ன நடக்க போகுதோ அப்படின்னு. பிரஜன் சாண்ட்ராக்கோ பிரஜன் தான் வந்து எவிக்ட் ஆகி போறாரு. பிரஜனோட ஃப்ரெண்டு சேதுபதியாக இருக்கிறதுனால அவர் எவிக்ஷனை சொல்லல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இங்க அதுதான் இல்லைன்னு நமக்கு தெரியும். ஏன்னா இருக்கிற கண்டென்ட் எல்லாம் நேத்து ஃபுல்லாவே பேசி தீர்த்து கொட்டி தீர்த்துட்டாரு நம்ம Vijay Sedhupathi. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டும் கிடையாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த எவிக்ஷனை வந்து டிஃப்ரெண்டா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டைமை ஓட்டணும்ல, அதனால இந்த எவிக்ஷனை கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காரு நம்ம பிக் பாஸ். இதை பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துக்கிறார் பிக் பாஸ். இந்த எவிக்ஷன் டாஸ்க் லெட்டரை பார்வதி தான் படிக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹாட் சீட்ல இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. யாருன்னு உங்களுக்கே தெரியும், பிரஜன் அண்ட் கெமி. இப்போ என்னன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரெண்டு கார் உள்ள வரும். அந்த ரெண்டு கார்லயும் ஒவ்வொருத்தவங்களா அந்த ஹாட் சீட்ல இருக்கிறவங்க ஒருத்தவங்களா ஏறி உள்ள உக்காந்துக்கணும். அவங்க ரெண்டு பேரோட கண்ணையும் கட்டி தான் அந்த கார் உள்ள உட்கார வைக்கிறாங்க. இந்த டாஸ்க் லெட்டர் படி பிரஜன் கண்ணியை கட்டி ஒரு கார்ல உட்கார வைக்கிறாங்க. இன்னாண்ட பக்கம் கெமி கண்ணை கட்டி இன்னொரு கார்லயும் உட்கார வைக்கிறாங்க. இப்போ இந்த டாஸ்க் லெட்டர்ல என்ன போட்டிருக்குன்னா, இப்போ இந்த ரெண்டு கார்ல இருக்கிற மெம்பர்ஸும் வெளியே போவாங்க. அதுல ஒரு கார் பாத்தீங்கன்னா திரும்பி உள்ள வந்துடும். இன்னொரு கார் பாத்தீங்கன்னா டோட்டலா வெளியே போயிடும். அந்த கார்ல இருக்கிற பர்சன் பிக் பாஸ் வீட்டை விட்டு எவிக்ஷன் ஆகி வெளியே போயிடுவாங்க. அதோட உள்ள வரமாட்டாங்க. ஸோ அப்படிதான் பிரஜனியும் கெமியும் ஏத்திக்கிட்டு கார் வெளியே போகுது. அதோட பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கார் தான் உள்ள வருது. அதுல யார் இருப்பான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் ரவுடி பிரஜன் தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிட்டாரு. கெமி பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அவங்க அப்படியே ஸ்டேஜுக்கு வந்து Vijay Sedhupathi கிட்ட பேசிட்டு உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் கிட்டையும் பேசுறாங்க நம்ம கெமி. ஆக்சுவலாக அந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்றாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இது ப்ரொமோஷன், காருக்கான ப்ரொமோஷன் வீடியோ. அது மட்டும் இல்லை, சாண்ட்ராவையும் பயமுறுத்துறதுக்காக சூப்பரான டாஸ்க்கை கொடுத்துக்கிறார் பிக் பாஸ். சாட்டர்டே ஷோவில் பிரஜனை பார்த்தீங்கன்னா வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருப்பாரு Vijay Sedhupathi. அந்த வெளுத்துட்ட கையோட இந்த ஹாட் சீட்டில் உட்கார வச்சு எவிக்ஷனையும் நடத்தினா கண்டிப்பாக வந்து சாண்ட்ரா அழுவாங்கன்னு விஜய் டிவிக்கு தெரியும். அதை அப்படியே காட்டினா கொஞ்சம் டிஆர்பி ரேட்டு ஏறும் அப்படின்ற நினப்புல பக்காவாக பிளானை போட்டு ஹாட் சீட்டில் கொண்டு வந்துக்கிறாங்க நம்ம பிரஜனை. கெமியை பொறுத்த வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக தான் இருந்தாங்க. அவங்க படுத்துன்னு இருந்த பெட்டெல்லாம் போய் உருண்டுட்டு வீட்டெல்லாம் சுற்றி முத்தியும் பார்த்துட்டு உங்க எல்லாருக்கும் போயிட்டு வரேன்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஹக் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபீலிங்கோட முகத்தை வச்சுக்கின்னு அங்கிருந்து கிளம்புறாங்க கெமி. நம்ம பேப்பர் அப்படி பிரஜனை பொறுத்த வரைக்கும், ஆடா நான் இப்போ போக மாட்டேன்டா, எனக்கு தெரியாதாடா, என்னெல்லாம் தூக்க முடியுமாடா அந்த வீட்டை விட்டு, போன 5 நிமிஷத்துல வந்துரும்டா அப்படின்ற மாதிரி ஃபேஸ வச்சுக்கின்னு, நாங்க பார்க்காத எவிக்ஷனாடா, போய் 5 நிமிஷத்துல திரும்பி வந்துடும்டா அப்படின்ற மாதிரி சோகத்தை காட்டாம பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங்கு ஸ்ட்ராங்குன்ற மாதிரி தான் நின்றுட்டு இருப்பாரு. ஐயோ இந்த சாண்ட்ரா இருக்கிறாங்களே அவங்க தான் வந்து ஒரே ஒப்பாரி வச்சு கதறி கதறி அழுது என்ன பத்த ராசா வீட்டை விட்டு போகுதே அப்படின்னு அழுது புலம்பி தள்ளிட்டாங்க. பிரஜனை எப்போ ஹாட் சீட்ல உட்கார வச்சாரோ Vijay Sedhupathi, இப்போல இருந்தே அவங்க கண்ணில் தாரதாரையாக கண்ணீர் வந்து வர ஆரம்பிச்சிருது. நான் படிச்சு படிச்சு சொன்னேனே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை காப்பாத்து அப்படின்னு, இது 4 கோடி பேர் பார்க்குற ஷோ ஆச்சே, கொஞ்சம் அடக்கி பேசு, வாயடக்கி பேசுன்னு சொன்னேனே, இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போறியே அப்படின்னு புலம்பி புலம்பி அழுதாங்க. கடைசியில் காரில் ஏற்றி அனுப்பி திருப்பியும் வீட்டுக்குள்ளே வந்த பிரஜனை பார்த்து கட்டி பிடிச்சி ஆனந்த கண்ணீர் மல்க அக்கு கொடுத்தவங்களும் சாண்ட்ரா தான். இந்த 2 கார் வந்தது, அதில் ஒரு காரை கண்டிப்பாக ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு கிடைக்க போதோ. இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன்ல 50 நாள் கடந்து போயிட்டால இவர் தான் வின்னர் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும் ஒருத்தரை. ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யாரு வின்னர்னே கண்டுபிடிக்க முடியல. அதனால இந்த காரெல்லாம் தயவு செய்து கொடுத்து கார் கம்பெனிக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறாதீங்க. எவனும் இந்த சீசன்ல ஒழுங்கா விளையாடல, இவங்களுக்கு கப்பு கொடுத்து காசு கொடுக்கறதே அதிகம், இதுவே போதும். ஸ்பான்சர்ல பேர்ல நிறைய கொடுத்து காசை செலவழிக்காதீங்க. கெமி பார்த்தீங்கன்னா ஜாலியா வந்து Vijay Sedhupathi கிட்ட பேசிட்டு அவர் போட்டிருந்த கூலிங் கிளாஸை வாங்கிக்கிட்டு ஜாலியாக அந்த பிக் பாஸ் ஷோவை விட்டு வெளியே போயிட்டாங்க. உங்களுக்கு கவின் கூட படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுனால தான் அடுத்த வாரம் ஷூட்டிங் இருக்கிற காரணத்தால கெமியை தூக்கிட்டாங்கன்னு ஒரு செய்தி பரவலாக வந்துட்டு இருக்கு. அது உண்மையா என்னன்னு தெரியல. ஆனால் கெமிக்கு சினி ஃபீல்டில் ஒரு சிறந்த எதிர்காலம் கண்டிப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கெமியை பொறுத்த வரைக்கும் நான் ஃபேமிலிக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்தவொடனே சொல்லியிருப்பாங்க. சம் மெடிக்கல் இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்க பேரண்ட்ஸுக்கு. அதுக்கான செலவு அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். ஸோ இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு வந்து எதிர்பார்த்து இருந்தோம். ஆனால் சிங்கிள் எவிக்ஷன்லேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாமல் அந்த ரம்யா ஜோ, சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்து ஓட்டே இல்லை மக்கள்கிட்ட இருந்து. ஆனால் இவங்களெல்லாம் ஏன் விஜய் டிவி எப்படி தான் காப்பாற்றின்னு வருதோ, வாரம் வாரம் இவங்களை காப்பாற்றிட்டு வருது. எதுக்காக காப்பாற்றிட்டு வராங்கன்னு இதை கண்டுபிடிக்க முடியல.
ஒரு வேளை ஃபேமிலி ரவுண்டுக்காக வெயிட் பண்ணுறாங்களோ என்னவோ. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலிலாம் உள்ளே வந்தாங்கன்னா செம எமோஷனல் ஃபீலிங்காக இருக்கும். ஒரு அழுகையே கிரியேட் பண்ணி விட்ருவாங்க. அதன் மூலயமா இவங்களுக்கு கொஞ்சம் டிஆர்பி ரேட்டை பார்ப்பாங்கன்ட்டு இவங்களெல்லாம் வச்சுட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.